என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு திருப்பதிக்கு படி வழியாக ஏறி போய் பெருமாளை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அங்கே போனது அலிபிரி வழியாக தான் போயிருந்தோம். மொத்தமாக 3550 படிக்கட்டு. இதுக்கு முன்னாடி நான் படி வழியாக ஏறி போயிருக்கேன். ஆனால் பெருமாளை தரிசனம் பண்ணாமலே வந்துட்டேன். இந்த முறை படி வழியாக போய் பெருமாளையும் தரிசனம் பண்ணணும் அப்படின்ற முடிவோடு போயிருக்கேன். ஒரு படி ஏறின உடனே அத்தியாவசிய தேவை மாதிரி ஆயிடுச்சு. அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு தான் போனோம். இல்லை மானெல்லாம் பார்த்தோம். மானுக்கு வந்து ஃபுட்டு தரக்கூடாதுன்னு அங்கேயே போர்டு போட்டிருக்கு. ஆனால் நம்ம மக்கள் சும்மா இருப்பாங்களா? எதை செய்யக்கூடாதுன்றாங்களோ அதை தான் செய்வாங்க. அதுங்களுக்கு ஃபுட்டு தரக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அவங்கள பார்த்து ஹீரோ என்ட்ரி ஆயிடுவார் இல்லையா? அதனால தான் ஹீரோன்னு சொன்னது சிறுத்தையை தான். சிறுத்தை கிட்ட இருந்து நாம பாதுகாப்பா இருக்க கும்பலா போகணுமா, அதுதான் பாதுகாப்பா. இதுதான் கடைசி 550வது படிக்கட்டு. இதை பார்க்கும்போது வந்துச்சே ஒரு ஆனந்தம். பெருமாளை பார்த்த அந்த சந்தோஷமே கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் போய் மொட்டை போட்டு வந்துட்டு பெருமாளை பார்த்துட்டு வந்துட்டோம். ஏறினதும் உள்ள பெருமாளை பார்த்தது கூட எங்களுக்கு கஷ்டமா இல்லை. லட்டு வாங்க நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். வாங்க பாடா பட்டுட்டோம். கீழே இறங்கும் போது இவ்வளோ மேலே ஏறி வந்தோமான்னு பார்த்துட்டே போனோம்.